Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் பெருந்தமிழர் வீரப்பனாரின் நினைவு நாளை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் சந்தன காட்டு வேங்கை மாவீரர் வீரப்பனார் உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் அவருக்கு மணிமண்டபம் அமைத்துக் கொடுக்க வேண்டும். இதில் அரசியல் செய்யும் திராவிட கட்சிகளுக்கு தோழர் கண்மணி மாவீரன் எச்சரிக்கை விடுக்கும் பேட்டியை அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம்.
வீரப்பனுக்கு மணிமண்டபம் அமைப்பதற்கு அரசு வந்து பயப்படுது, வேற ஒன்றும் இல்லை. அரசாங்கம் வந்து பயப்படுது. இனக்காவலன் வனக்காவலர் ரெண்டு காவலர்கள் இருந்தால் இனத்தை காத்த தலைவர் பிரபாகரன், வனத்தை காத்த அண்ணன் வீரப்பனார். இந்த வீரப்பனாரை வந்து இந்த திராவிட சூழ்ச்சியால் இன்றைக்கு வந்து அழிக்கப்பட்டு இருக்குது. அது மீண்டும் தமிழ்நாட்டு தமிழர்கள் ஆட்சி மலரும். அன்று உறுதியாக தமிழ்நாட்டில் வீரப்பனாருக்கு மணிமன்றம் கட்டுவோம். அதே மாதிரி தமிழகம் முழுவதும் தலைவர் பிரபாகரன் அவருக்கு திருவுருவ சிலை அமைப்போம் என்று இந்த வீரப்பன் நினைவு நாளில் நாங்கள் வந்து உறுதிமொழி.
இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் சந்தனக்காட்டு வேங்கை மாவீரன் வீரப்பனாரின் 21வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டை மகாராஜ நகரில் அலங்கரிக்க வைக்கப்பட்ட வீரப்பனாரின் திருவுருவப் படத்திற்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வீர வணக்கம் முழக்கங்களும் முழங்கப்பட்டன.
வணக்கம், வீர வணக்கம், சந்தன காட்டின் பெரும் தமிழர் எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வணக்கம். புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம், புரட்சி வணக்கம். சந்தன காட்டின் பெரும் தமிழர் எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். குலத்தில் மா வீரர் எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
எங்கள் ஐயா வீரப்பனாரே,
எங்கள் ஐயா வீரப்பனாரே.
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்,
வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம்.
வீரப்பனாரின் வீரம் போற்றுவோம், வீரப்பனாரின் வீரம் போற்றுவோம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீரப்பனாரின் வீரம் போற்றுவோம், வீரப்பனாரின் வீரம் போற்றுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
சந்தன காட்டின் பெரும் தமிழர்,
சந்தன காட்டின் பெரும் தமிழர்,
சந்தன காட்டின் பெரும் காவலர்,
சந்தன காட்டின் பெரும் காவலர்.
எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு,
எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசே, தமிழக அரசே,
எத்தனையோ தலைவர்களுக்கு
எத்தனையோ தலைவர்களுக்கு மணி மண்டபம் கட்டிட
மணி மன்றம் கட்டிட அனுமதியை கொடுத்தீர்கள், எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு, மணி மன்றம் கட்டுவதற்கு
அனுமதியை கொடுத்தீர்கள். எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு மணி மண்டபம் கட்டுவதற்கு
அனுமதி மறுப்பது ஏன்?
அனுமதி மறுப்பது ஏன்? கேட்கின்றோம், உரிமையோடு கேட்கின்றோம்.
உரிமையோடு கேட்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு,
எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், புகழ் வணக்கம்,
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சியோன் தங்கராஜு, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாநகர் மாவட்ட இளைஞரணி தலைவர் மணிமாறன், கண்மணி சர்மிளா, புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட செயலாளர் நெல்சன், மாவட்ட பொருளாளர் முகமது ஹாசிர், தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் முத்துவீரன், மாவட்ட பொருளாளர் ஜாந்தி சாபர், மாநில நிர்வாகிகள் ஜமால் ஜபார், பழனி பாப்பா பேரவை ரபிக், அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக மாவட்ட செயலாளர் மணிப்பாண்டியன், நாம் தமிழர் கட்சி நிர்வாகி செல்வகுமார், சுரேஷ்குமார், பேராட்சி மோகன், மகா கேட்டரிங் முத்துக்குமார், கொடி திருக்குமரன், தமிழ் புலிகள் கட்சியின் அப்துல்லா, கண்ணன் உட்பட பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் ஐயா வியனரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாவீரன் வீரப்பனாரின் திருவுருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கும் பேட்டியினை நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் அதிரடியாக தெரிவித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
சந்தன காட்டின் பெரும் காவலர் ஐயா வீரப்பனார் அவர்களின் 21வது ஆண்டு வீர வணக்க நாள் இன்று தமிழர் அமைப்புகளாக சேர்ந்து இன்றைக்கு அவருக்கு 21வது ஆண்டு வீர வணக்க நிகழ்ச்சி இன்றைக்கு திருநெல்வேலி மகாராஜ நகர் எனது தலைமையில் நடைபெற்றது. நாங்கள் தமிழக அரசுக்கு நீண்ட நாளாக கோரிக்கை வச்சுட்டு வரோம். எத்தனையோ தலைவர்களுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சிலை இருக்குது, மணிமண்டபம் இருக்குது, எல்லாம் அமைத்து கொடுத்திருக்காரு. ஆனால் அந்த திராவிட ஆட்சியிலே 21 ஆண்டுகளாக தமிழர் நாங்கள் கேட்கிறோம், ஒரு நினைவிடம், அவர் எங்கே புதைக்கப்பட்டாரோ அந்த இடத்துல ஒரு நினைவிடம் கட்டுவதற்கு இந்த தமிழ்நாடு அரசு அனுமதி தர மறுக்கிறது. இந்த நிலை மீண்டும் தொடரும்னா தமிழ்நாட்டில் தமிழர் ஆட்சி மீண்டும் மலரும். அன்றைக்கு கண்டிப்பாக நாங்கள் அவருக்கு நினைவு மன்றம் கொட்டுவோம் என்று இன்றைக்கு இந்த நினைவு நாளில் நாங்கள் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். நாங்கள் அந்த நாளில் நாங்கள் உறுதிமொழியாக ஏற்போம்.
ஏன், எதனால மணிமண்டபம் அமைக்க தமிழக அரசு தயங்குது?
வீரப்பனுக்கு மணிமண்டபம் அமைப்பதற்கு அரசு வந்து பயப்படுது, வேற ஒன்றும் இல்லை. அரசாங்கம் வந்து பயப்படுது. இனக்காவலன் வனக்காவலர் ரெண்டு காவலர்கள் இருந்தால் இனத்தை காத்த தலைவர் பிரபாகரன், வனத்தை காத்த அண்ணன் வீரப்பனார். இந்த வீரப்பனாரை வந்து இந்த திராவிட சூழ்ச்சியால் இன்றைக்கு வந்து அழிக்கப்பட்டு இருக்குது. அது மீண்டும் தமிழ்நாட்டு தமிழர்கள் ஆட்சி மலரும். அன்றைக்கு உறுதியாக தமிழ்நாட்டில் வீரப்பனாருக்கு மணிமண்டபம் கட்டுவோம். அதே மாதிரி தமிழகம் முழுவதும் தலைவர் பிரபாகரன் அவருக்கு திருவுருவ சிலை அமைப்போம் என்று இந்த வீரப்பன் நினைவு நாளில் நாங்கள் வந்து உறுதிமொழி எடுக்கிறோம்.